துறவி கிட்ட ஒரு வாலிபன் கேட்குறான், ஐயா நான் ரொம்ப வருத்தத்துல இருக்கேன், நான் எப்படியாவது இந்த வருத்தத்துல இருந்து சரியாக வழி சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கு அந்த துறவி சொல்றாரு, உன்னோட வருத்தம் உன் மனசுல தான் இருக்கு, அதை நீ புரிஞ்சுக்கிட்டனா நீயே சரியாகிடுவ. உதாரணத்துக்கு நான் உனக்கு ஒரு கதை சொல்றேன் கேளு அப்படின்னு ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஒரு செல்வந்தன் ஒருத்தர் ஆசையா ஒரு பூனையை வளர்க்குறாரு. அது ஒரு நாள் ஒரு எலியை பிடிச்சிட்டு வந்து சாப்பிடுது. சந்தோஷமா பாக்குறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு அவர் ஆசையா வளர்த்த கிளியை கொண்டுட்டு வந்து சாப்பிடுது. இப்போ வருத்தமா பாக்குறாரு. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு எங்கேயோ இருந்து ஒரு பறவையை பிடிச்சிட்டு வந்து சாப்பிட்டுச்சு. அதுக்கும் இவருக்கும் சம்மந்தம் இல்லாததால அவர் அதை பெருசா பொருட்படுத்தல. தனக்கு பிடிக்காத எலியை பிடிச்சப்ப இன்பம், தனக்கு பிடிச்ச கிளியை பிடிச்சப்ப துன்பம், தனக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு பறவையை பிடிச்சப்ப எந்தவித உணர்வும் இல்லை. எதையாவது பிடிச்சிட்டு வந்து சாப்பிட்றது தான் பூனையோட இயல்பு அப்படின்னு சொல்லிட்டு கதையை முடிச்சாரு. இப்போ அந்த வாலிபன் சிந்திக்க ஆரம்பிச்சான். அதனால நாம நம்ம மனசை புரிஞ்சுக்கிட்டாலே மகிழ்ச்சியோட வாழலாம்.